வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அடுத்தது விஜய் அவர்களோட இந்த வாரம் வந்து கேம்பெயின் வந்து மூணாவது கட்டம். ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் போயிட்டு வந்துட்டாரு. மூணாவது வாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு சனிக்கிழமை. முதல்ல வந்து எங்கன்னா நார்த் மெட்ராஸ் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மேபி வந்து திருவள்ளூர்லேருந்து ஒருத்தர் பேசியிருந்தார். அவர் ஆளுங்கட்சி எம்எல்ஏவா என்னன்னு தெரியல, ஒருத்தர் இளைஞரணியை சேர்ந்தவர். அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, இது மாதிரி வந்து அவங்க வந்து தாவைக்கெல்லாம் வந்து இங்கே மீட்டிங் போட வர முடியாது, நாங்கள் வர விட மாட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படிலாம் பேசியிருந்தாங்க. அதனால பிரச்சனை வரும்னு நினச்சாங்களோ, இல்லை போலீஸே வந்து இப்போ வேண்டாம் கொஞ்சம், ஏன்னா ரெண்டு பேரும் பிரச்சனை வந்து போச்சுன்னா கை கலப்பு அது மாதிரிலாம் ஆகிடும் ஏதாவது, அதனால இப்போ அவாய்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வரலாம்னு நினச்சாங்களோ, இல்லை போலீஸே ஏதாவது அட்வைஸ் பண்ணிருக்கலாம், இப்போ இப்போ வேண்டாம் அப்புறமா வாங்க, இல்லை பர்மிஷன் கிடைக்காது அப்படின்னு நினச்சிருப்பாங்களோ தெரியல, என்ன காரணம்னு தெரியல. அதுக்கப்புறம் நாமக்கல் சேலம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா இப்போ கரூர்னு மாற்றிட்டாங்க. நாமக்கல் கரூர் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதாவது நீயா நானா, நீ இப்படி பண்ணுறியா நான் காட்டுறேன் அப்படி ஒரு போட்டி பயங்கரம் வந்து இப்போ வந்து அரசியலில் வந்து ஒரு பரபரப்பு, ஒரு போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா இவர் நாகப்பட்டினம் திருவாரூர்லாம் பேசினதுக்கப்புறம் திருவாரூர்ல வந்து மறுநாளே வந்து அவங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க, ஆளுங்கட்சியில் வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் நம்ம போனப்பறம் நீங்கள் ஒரு மீட்டிங் போட்டிருக்கீங்களே, அதனால நானும் வந்து முப்பெரும் விழா நடத்துனாங்க ஆளுங்கட்சியில் வந்து முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு கரூரில் நடத்துனாங்க. ஸோ அதனால வந்து நம்மளும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து காட்டுறேன், நீ வந்து நான் போன இடத்துக்கு நீ வந்தில்ல, ஸோ நீ போன இடத்துக்கு நான் வரேன் மாதிரி போட்டி மாதிரி இப்போ ஆரம்பிச்ச மாதிரி தான் இருக்குது. செம விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குங்க அது. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கர ட்விஸ்டெல்லாம் நிறைய வருது அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இன்னைக்கும் நாளைக்கும் வந்து இபிஎஸ் ஏடிஎம்கே வந்து இபிஎஸ் வந்து அவர் அங்கே மீட்டி பிரச்சாரம் பண்ணுறாரு அங்கே. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அவர் வந்து அன்னைக்கு கேம்பெயின் பண்ணுறாரு. ஸோ இவர் விஜய்க்கு வந்து அன்னைக்கு டேட் வந்து டுவெண்ட்டி செவன்த்து வச்சுருந்தாங்க, கிடைக்கல. ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டாரு. மேபி ஃபியூச்சரில் வந்து ஏதாவது அலையன்ஸ் வச்சுக்கலாம், கூட்டணிக்காக இருக்கலாம் கூட இருக்கலாம், காரணம் சொல்ல முடியாது. அதனால இன்னைக்கு நான் வந்து அடுத்த நாள் வச்சுக்கிறேன், டுவெண்ட்டி எய்த் வச்சுக்கிறேன், நீங்கள் வச்சுக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டோன்னே ஸோ இவருக்கு வந்து அனுமதி வந்து இங்கே இவருக்கு போகிறதுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. ஆனால் வந்து இடம் செலக்ட் பண்ணுறது தான் வந்து ஒரு இதுவாக இருந்தது. அதிலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு எப்படியோ ஒரு சவால் மாதிரி கூட இருக்கலாம். அதாவது நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க, நீங்கள் அவ்வளோ பண்ணீங்களே, நான் இன்னும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, இப்போ தான் வந்திருக்கேன், ஆனால் என்ன நீங்கள் எல்லாம் ரொம்ப வந்து கிண்டல் பண்ணுறீங்க போகிறீங்களே, நானும் வந்து காட்டுறேன், எனக்கு எவ்வளோ கூட்டம் வருது, நான் எதுவுமே காசெல்லாம் கொடுக்காம எனக்கு எவ்வளோ கூட்டம் வருது பார்க்கலாமா அப்படின்னு ஒரு சவாலாக கூட இருக்கலாம். எது வேணால் இருக்கலாம். உங்களுக்கு பார்க்குறப்ப நம்மளுக்கு அப்படி தான் தோணுது. ஸோ அதனால கூட இருக்கலாம் வாங்க சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்களா, நானும் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுறதுல வந்து நாமக்கல்ல வந்து இவங்க கேட்ட இடம் கிடச்சிச்சு. அங்கே வந்து ஏற்பாடுலாம் வந்து ரொம்ப அன்றைக்கி மத்தியானம் பேசுகிறாங்க. அன்றைக்கி ரொம்ப ஏற்பாடுலாம் வந்து இப்போயே தடபுடல ஆரம்பிச்சிச்சு. அடுத்து கரூரில் தான் வந்து இவங்க நாலு இடம் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சரி வராதுன்னு சொன்னோன்னே வேறு ரெண்டு இடம் சொல்கிறோம்னு சொல்லிட்டு லைட் ஹவுஸ் பகுதியும் அதுக்கப்புறம் வந்து உழவர் சந்தை பகுதியும் கேட்டிருந்தாங்க. ஸோ லைட் ஹவுஸ் தான் மெயினாக கேட்டிருந்தாங்க கரூரில். ஏன்னா நல்லா ஜனங்க நல்லா வரத்துக்கு போகிறதுக்கு நல்லா விசாலமாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு வந்து அனுமதி மறுத்துட்டாங்க போலீஸ். ஏன்னா அங்கே அமராவதி ஆற்றங்கரை இருக்குது, ஸோ பாலம் இருக்குது, அதனால கூட்டம் கூடுறப்ப ஏதாவது பாலத்தை தவறி விழ சான்சஸ் இருக்குது. ஆனால் அது கிடையாது. அதே மாதிரி அஞ்சு தலைவர்களோட வந்து சிலையெல்லாம் இருக்குது. எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் வந்து அண்ணா அவர்கள், காந்தி சிலை, அப்புறம் வந்து பெரியார் சிலை, அஞ்சு சிலை இருக்குது. ஸோ அங்கே வந்து கூட்டம் ரொம்ப கூடுறப்ப அதில் தான் மேலே ஏறி அது டேமேஜ் ஆகி வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே தான் வேணும் ரொம்ப கேட்டாங்க. ஆனால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா உழவர் சந்தை பகுதியில் கொடுத்தாங்க. ஆனால் அங்கேயும் என்ன கண்டிஷன் போட்டாங்கன்னா, நீங்கள் வந்து அங்கேருந்து வரப்ப மெயினான டவுன் வழியாக உள்ளார, ஏன்னா அங்கே தான் வரவேற்பு கொடுத்துட்டு வரவேற்பு கொடுத்து விஜய் அவர்களை கூப்பிட்டு வரலான்னு பார்க்குறாங்க தாவக நிர்வாகிகளாம். ஆனால் அந்த பக்கம் நீங்கள் வரக்கூடாது, அப்படி வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாயிடும், ஆனால் அந்த பக்கம் பேக் சைடாக வரணும், பைபாஸ் வழியாக பேக் சைடாக தான் நீங்கள் வரணும் அப்படி அதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது இழுபறியாக போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் இன்னும் என்ன முடிவு வரல. ஸோ இவங்க அப்படி தான் வரணும்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து ஒரு இது வச்சுட்டாங்க, ஒரு செக் வச்சுட்டாங்க, இப்படி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் அவருக்கு விஜய் அவர்களும் சொன்னார். இப்போ இபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஊருக்கு போகிறாரு, பதினோரு மணிக்கு மேலே போகிறாரு, பேசுறாரு, எவ்வளோ நேரம் பேசுறாரு, கட்டுப்பாடு இல்லை, எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு மட்டும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இவ்வளோ நேரம் தான் பேசணும், இப்படி தான் போகணும், நீங்கள் கையாட்டக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி நிறைய சொல்கிறாங்க சொல்லிட்டு அவர் ரொம்ப கோவம். போன மீட்டிங்கில் கூட பிரச்சாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிறப்ப அந்த கோவத்தோட வெளிப்பாடு நல்லாவே தெரிஞ்சுது உங்களுக்கு விஜய் அவர்கள் பேசுகிறப்ப. ஸோ அது ஒன்று. அவர் சும்மா இருக்கிறப்பயே வந்து சும்மா சீண்டிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் தற்குறி கூட்டம், இது காக்கா கூட்டம், ஒன்றுமே தெரியாது, இதெல்லாம் வந்து ஓட்டா மாறாது, திருப்பி திருப்பி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கப்ப அது ஓரளவு தான் பொறுமையாக இருக்க முடியும். அதுக்கு மேலே வந்தோன்னே இவரும் ஓப்பன் ஆகி நல்லா பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் எலெக்ஷன் வந்து இன்னும் எட்டு மாதம் இருக்குது. ஆனால் இப்போவே வந்து எலெக்ஷன் பக்கத்தில் வந்த மாதிரி இவ்வளோ பரபரப்பு, ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு புதுசு புதுசாக ஏதாவது நியூஸ் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அவ்வளோ இன்னும் எலெக்ஷன் வரைக்கும் எப்படி வரப்போதோ தெரியல. ரொம்ப பயங்கர விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் தான் போயிட்டு இருக்கு அரசியல் இது. அது மெயினாக காரணம் வந்து இவ்வளோ இதுக்கு முன்னாடி கூட அப்படிலாம் இருந்தது கிடையாது. இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு வந்ததுலேருந்து தான் ரொம்ப பரபரப்பாக ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு. அவரோட ஒவ்வொரு அசைவையும் வந்து உன்னிப்பாக எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பயங்கரமா சோசியல் மீடியா மீடியா எல்லாமே வந்து ஃபுல்லாக இதை பற்றி தான், வேற எதுவுமே கவர் பண்றதே இல்லை போல இருக்கு. அவ்வளவுதான் போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இது ஒன்று சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன அது இன்னொன்று விஷயம் என்னன்னா, இது வந்து இப்போ இந்த பிரச்சாரம் வந்து இதோட நிற்கிது. இப்போ வந்து நாமக்கல் வந்து ஓகே ஆயிடுச்சு. அது வந்து அடுத்தாப்புல வந்து கரூருக்கு மட்டும் இடம் வந்து இப்படி வரக்கூடாது, டவுன் வழியாக வரக்கூடாது, பேக் சைடு தான் வரணும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, இன்னும் முடிவாகல. அது என்னன்னு சொல்லி இனிமேல் தான் தெரியும். ஸோ சனிக்கிழமை வந்து அவர் நாமக்கல்லும் கரூரும் போகிறார்.
ஒரு பதினோரு மணி அப்படி போல வந்து நாமக்கல்ல பேசிட்டு, அதுக்கப்புறம் வந்து கரூருக்கு வந்து பேசுறாரு. ஸோ இது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த நாம கரூருங்கிறது ரொம்ப வந்து திமுகவோட கோட்டையா இருக்குது. அங்க வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ரொம்ப பாப்புலர், ரொம்ப ஃபேமஸ். அவர் நல்லா பண்ணான்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லயே வந்து இந்த முப்பெரும் விழா முடிஞ்சப்பறம் ஸ்டேஜ்லயே ரொம்ப பாராட்டினாங்க. ஸோ அது வந்து அது ரொம்ப ஒரு அவங்க கோட்டையா இருக்குது, ரொம்ப முக்கியமான டிஎம்கேயோட ஊர்னால அது ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கு. இவரு போறப்ப எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும், என்ன பேசுவாரு அப்படிங்கிற ரொம்ப எதிர்பார்ப்பு. அதுவும் இல்லாம காங்கிரஸ் சேர்ந்த ஜோதிமணி, அப்புறம் வந்து அண்ணாமலை அவர்களும் வந்து அந்த ஊர் தான், அரவக்குறிச்சியில் லாஸ்ட் டைம் நின்னாரு, அவரும் கரூரை சேர்ந்தவர் தான். ஸோ தலைவர்கள் நிறைய வந்து கட்சி தலைவர்களோட ஊரா இருக்குது அது. ஸோ கரூர் வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு. இவர் என்ன பேச போறாரு, ஏது, யாரை டா செந்தில் பாலாஜி அவர்களை வந்து டார்கெட் பண்ணுவாரா, அதை பத்திலாம் பேசுவாரா என்னன்னு சொல்றாரு. இவரும் என்ன பண்ணிக்கிறாரு, விஜய் அவர்களை வந்து அந்த ஊர் கரூர் நாமக்கல் வந்து அந்த ஊர் நிர்வாகிகளை வந்து பனையூருக்கு வர சொல்லிக்கிறாரு. ஸோ இந்த தடவை தான் வர சொல்லியிருக்கிறாரு. முன்னாடி வர சொன்னாரான்னு தெரியல, இந்த டைம் தான் வர சொன்ன மாதிரி இருக்கு. ஃபர்தராக ஃபியூச்சர்லேயும் அந்தந்த மாவட்டத்துக்கு போய் பேசுறப்ப அந்த நிர்வாகிகளை வர சொல்லி பேசுவாருங்கிற மாதிரி சொல்றாங்க. கரெக்டாக தெரியல. ஆனால் இதுக்கு வந்து ரெண்டு அந்த ரெண்டு மாவட்ட நிர்வாகிகளை பனையூர் வர சொல்லிக்கிறார். வந்து அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு, என்ன எது எப்படி அந்த ஊர் நிலவரம் என்ன, என்ன குறை என்ன சொல்லி நேரடியாக பேசி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு அவரு போய் அவரே வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து லிஸ்ட் பண்ணி அதெல்லாம் வச்சு பேசுவாருன்னு இருக்கும். ஸோ பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இப்போதான் வந்து ஆளுங்கட்சியோட முப்பெரும் விழா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இவரையும் வந்து இதே மாதிரி வந்து இதுல பேசுறப்பையும் திருவாரூர்ல பேசுறப்பையும் அங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்னு சொன்னாங்கல்ல, சாரி இப்ப இருக்கிற அமைச்சர் சொன்னாங்கல்ல, அவர்கிட்ட கேட்குறப்ப கண்டவனை கண்டவனுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு மாதிரி ஒரு அதான் சொல்றேன்னா ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாம ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. அப்படிலாம் இதெல்லாம் காதுல போயிருக்கும் எல்லாருக்குமே, விஜய்க்கு வந்து காதுல போயிருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எல்லாம் வந்து அங்க பதில் கொடுக்கலான்ட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து கரூருக்கு மாத்திருக்கிறாரு ஒண்ணு, அது ஒண்ணு. அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா ஆஹ் இது போக இப்போ வந்து சோசியல் மீடியாலாம் வந்து ரொம்ப வந்து இப்ப நம்ம நியூஸு பேப்பர்லாம் வரதுக்கு முன்னாடி சோசியல் மீடியால எதுவாக டக்கு டக்கு டக்குன்னு அது மூலியமா பயங்கரமா பரவிடும். அதுதான் எல்லாருமே அக்கௌண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. இப்ப தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் யாருன்னா விஜய்க்கு தான் வந்து அவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் அப்படின்னா two crore seventy eight thousand வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் மற்ற கட்சி தலைவர்கள்லாம். ஸோ அவ்வளோ பேர் வந்து இப்போ விஜய் நியூஸை தான் அவ்வளோ தூரம் பார்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவங்க பேசுறப்ப இது மாதிரி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறாங்களா, எல்லாரும் வந்து தற்கொலை கூட்டம் இது ஒண்ணு, அது ஒரு பேசிட்டு இருக்காங்க ஒண்ணு. அதே மாதிரி வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவரு ஒரு கட்சியோட சேர்ந்தவரும் அவரும் என்ன சொல்லிக்கிறாருன்னா, அதாவது ஒரு பேசுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்கன்னா அவங்க குறைகளை சுட்டி காட்டி இதெல்லாம் பண்ணலை, ஏன் பண்ணல கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு. ஸோ எல்லாருக்குமே நம்மளுக்கு வந்து உரிமை உண்டு. நீங்க பண்ற, ஏன்னா நம்ம கிட்ட எல்லாரும் வந்து ஆட்சி பண்ணவங்கெல்லாம் வந்து எப்பவுமே மக்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, சொல்லுவாங்க. அது மக்கள் வந்து நம்ம ஓட்டு போடுறோம், அவங்க அவங்க ஜெயிச்சு தலைவர்கள் ஆகுறாங்க, கட்சி ஆட்சி நடத்துறாங்க. அவங்க சரியா பண்ணல கேள்வி கேட்க உரிமை நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் கடமை உரிமை உண்டு. ஏன் பண்ணல போல நீங்க தப்பு பண்ணீங்க சுட்டி காட்ட உரிமை உண்டு. ஸோ அது பிரகாரம் வந்து நம்ம ப ஆளுங்க ஆளுங்கட்சி யார் ஆட்சி பண்ணாலும் அவங்கள வந்து நம்ம கேள்வி கேட்கலாம். பண்ணலன்னு சொல்லி சொல்லலாம் அப்படிங்கிறப்ப உரிமை உண்டு. அதே மாரி நீங்க இவரு வந்து ஆட்சியில வந்து வரல இன்னும் விஜய். அதனால வந்துட்டு அவர பத்தி பேசணும்னா, நீ இந்த கொ கொற சொன்ன, அது தப்பு, இது தப்பு, நாங்க வந்து கரெக்ட்டா பண்ணோம் சொல்லி நம்ம காட்டலாம். இதுல ப்ரூஃப்லாம் காமிக்கலாம். நாங்க பண்ணலன்னு சொல்லி அது மாரி பேசிக்கலாம். இது ஆரோக்கியமா இருக்கும். அத விட்டுட்டு இவங்கள வந்து பேசுறத வந்து ஓ அதாவது உனக்கு வந்த கூட்டம்லாம் வந்து இதா மாறாது, ஓட்டா மாறும் எல்லாமே சொல்றாங்க. அது தற்கொலை தற்கொலை கூட்டம்னா என்னன்னே புரியல. மக்கள் பேசுறாங்க, போறாங்க எல்லாமே. தற்கொலைன்னு எத வச்சு என்ன சொல்றாங்கன்னு புரியல. ஸோ வந்து இவர பார்க்க வந்த கூட்டம் அத சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஓட்டா மாறாது. சினிமா கூட்டம், காக்கா கூட்டம், இதெல்லாம் வேஸ்ட்டு. வந்தவங்கலாம் எல்லாருக்கும் தான் கூட்டம் கூட்டம் எல்லாருக்கும் ஓட்டா மாறுமா அப்படின்னு பேசுறாங்க. அ கமல் அவர்கள் கூட வந்து இப்ப ஓப்பனா பேசினாரு. கூட்டம் வந்து ஆ கூட்டம் வந்தா வந்து ஓட்டாலாம் மாறாது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. அது நெறைய பேர் என்ன சொல்றாங்க, அவரு கூட்டம் வந்து ஓட்டா மாறாத மாரி இவரையும் சொல்றாங்க அப்படிங்கிற மாரி சில பேர் கமெண்ட்ஸ் பண்றாங்க. இது மாரி நெறைய போயிட்டுருக்கு. அது மாரி வந்து அந்த ஒரு ஒரு க யூடியூப் சேனல் வச்சிருக்காரு ஒரு கட்சியை சேர்ந்தவர்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அவரு பேசுறப்ப என்னன்னா, அ அவரும் என்ன சொல்றாருன்னா, ஒ ஒருத்தர் வந்து அது ரொம்ப ஆக்ஷனோட சொல்றாரு. அவர் பேசுறது எப்படின்னா, அ வந்தவங்கலாம் வந்து ஒரு பொண்ணு அழு அவ இவன்னு பேசுறாரு. அழுவுறா. என்னன்னு கேட்டா, நான் வந்து விஜய நான் பார்த்துட்டேன்னு அழறா. இன்னொருத்தி வந்து அ ப அழறா. என்னன்னா நான் விஜய நான் பார்க்கவே இல்லன்னு அழறா. இது மாரி வந்து அவ இவன்னு சொல்லிட்டு ஒருமையில பேசி ரொம்ப ஒரு மாரி இதா அ அ முட்டாளுங்க, இதெல்லாம் தகுதி இல்லாத கூட்டம் அப்படின்னு ரொம்ப இதா வொர்ஸ்ட்டா பேசிக்கிறாங்க. அது ஒரு ஆக்ஷனோடலாம் அவ இவன்னு சொல்லி மரியாதைலாம் பேசுறதுனால, இது தவெக நிர்வாகிகள்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்காங்க. தமிழ்நாடு வந்து அவங்க வந்து தேசிய மகளிர் ஆணையத்தில வந்து அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெறைய பேர் பார்க்கறனால நெறைய கட்சிகளை சேர்ந்தவங்கலாம் பேசுறப்ப ரொம்ப கொஞ்சம் ஆபாசம் இருக்கு பேசுற நாகரிகம் இல்லாம ஆபாசமா இப்படிலாம் பேசுறாங்க. இது வந்து என்ன சொல்றது? இது வந்து ஆனா விஜய் அவர்கள் பேசுறதையும் அவங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்தா, இவரு கூட்டத்துக்கு அவ்ளோ பெண்கள் வராரு, பெண்கள் வராங்க. இவர் பேசுறதே வந்து கடுமையா பேசினா கூட ஒரு வார்த்தை கூட அ தகாத வார்த்தையோ, ஆபாச வார்த்தையோ ஒரு சின்ன வார்த்தை கூட பேசுறது கிடையாது. அழகா வந்து பேசுறாரு. கோவமா கூட பே கோவமா ரொம்ப கத்தி அப்படிலாம் கூட திட்டுறது கிடையாது ஒண்ணும். எவ்வளோ அழகா பேசுறாரு. ஸோ உண்மையிலே இவர் பேசுறத பார்த்து கூட மத்தவங்க கத்துக்கலாம். ஏன்னா நெறைய வந்து இப்ப ஆபாசமா பேசுறது கூட நெறைய இதுல நம்ம வருது பார்த்துருக்கோம். அது மாரி தான் பேசிட்டு இருக்காங்க எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும். ஸோ இத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் அது இப்ப ஆபாசமா பேசி என்ன ஆகப்போகுது? அதனால வந்து அ சில பேர் ரசிப்பாங்க, சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க. ஆனா அதனால வந்து உங்க ஓட்டு போடுவாங்களாங்க கிடையாது. ஸோ மக்கள வந்து நீங்க வந்து என்ட் அது மாரி கேட்கிறவங்கள நீங்க என்டர்டெயின் பண்ணலாம். அது மாரி பேசி ஒழிய, மத்தபடி அது வந்து ஆட்சி அமைக்கவோ இதுவோ வந்து கண்டிப்பா உதவாது. அத வந்து நெறைய பேர் புரிஞ்சுக்க மாட்றாங்க. அதே மாரி விஜய் அவர்களும் எத வச்சு அடிக்கிறது ஒரு பெரிய தலைவலியா இருக்காரு நெறைய பேருக்கு. என்னன்னா, பணத்தாலேயும் அடிக்க முடியாது, வேற ஒண்ணும் பயமுறுத்தவும் முடியாது. அவ்வளோ பேர் கூட்டம் கூடுறாங்க. அதனால எத தான் வச்சு பேசுறதுன்னா, சில பேர் சொல்றாங்க என்னன்னா, அ இல்ல ஒரு மாரி ஆபாசமா பேசி தான் அடுத்த ஆயுதத்த கையில எடுப்பாங்க எல்லாருமே அப்படின்னு. ஏன்னா முன்னாடி வந்து ஆட்சி பண்ணவங்கள, வந்தவங்களலாம் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவருக்கும் வந்து அது மாரி தான் பேச ஆரம்பிப்பாங்க. பேசி தான் வந்து அவர் கவுக்க பார்ப்பாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அது ஒரு ஆயுதம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஆனா வந்து அதே மாரி வந்து இவரு வந்து இவரு இவரை வந்து என்ன சொல்றது, இப்ப இவர் வந்ததுனால அவ்வளோ பரபரப்பா இதா இருக்குது. அதே மாதிரி இப்ப ஆட்சி அதிகாரத்துல வந்து இவர் பங்கு கொடுப்பேன்னு சொன்னது, அதை வேற எல்லாரும் இப்ப கொஞ்சம் மாதிரி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவரே வந்து என்ன, இது வரைக்கும் யாருமே வந்து கூட்டணி வச்சா கூட ஆட்சியில பங்கு தரேன், அதிகாரத்துல பங்கு தரேன்னு யாருமே சொன்னது கிடையாது. ஸோ இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த உடனே சொல்லியிருக்கிறார். எடுத்தோடனே தரேன், ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே வந்து மாநாடு நடத்தி போய் சொல்லிட்டாரு, ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அது சொன்னப்ப உண்மையிலேயே வந்து ஒரு நேர்மையா ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவ்வளோ சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லிட்டு அதை இப்ப மத்தவங்கெல்லாம் யோசிச்சு யோசிச்சு என்ன பண்றாங்கன்னா, அது மாதிரி கொடுக்குறாரே, மத்தவங்களும் அது மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது யாரும் பதில் சொல்லலை. கூட்டணி கட்சியில கேட்க ஆரம்பிக்கிறாங்க, பதில் வரல. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து இவர் வந்து பேசுறது, இவர் கூட்டம்லாம் பார்த்துட்டு ஏன் இவர் கூட சேரக்கூடாது, இது வரை ஆட்சியில பங்கு கொடுக்குறாங்களே, அங்க போனா நம்ம கட்சியும் வளரும், நம்ம ஆட்சியிலேயும் பங்கு கிடைக்கும், நம்மளும் வந்து அது எம்எல்ஏ இருப்பாங்க, நம்மளுக்கு மினிஸ்டர் பதவி கிடைக்குமே, நல்லதா இருக்கும் எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எது வேணா இன்னும் எட்டு மாசம் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள எந்த மாதிரி வேணா மாற்றங்கள் நிகழலாம். யார் வேணா யார் கூட கூட வேணா கூட்டணி வைக்கலாம். அது ரொம்ப நம்ம எதிர்பாராம நிறைய ட்விஸ்ட் இருக்க போகுது. ஆஹ் இது வந்து இதுக்கெல்லாம் முக்கியம் வந்து ஒரு பெரிய பெரிய மாற்றம்லாம் வரப்போகுது. இது வந்து இவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருந்தா பெரிய பரபரப்பு. ஏன்னா எப்போதும் அவங்கவுங்க கூட்டணியோட இருப்பாங்க, ஒன்று ரெண்டு தான் மாறும். இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லாரும் விலகுறாங்க, இவங்களை பத்தி அவங்க பேசுறாங்க, அவங்க கட்சியில் இருக்கவங்களே அவங்க கட்சியில் இருக்கவங்கள பத்தி பேசுறாங்க, அது கட்சியை விட்டு விலக போறோன்றாங்க, எது கூட போய் சேர போறாங்கன்னு தெரியல, ஒன்றும் புரியல. ஸோ நிறைய வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது புது நியூஸாக வந்துட்டு இருக்கு, புது புது விஷயமா நடந்துட்டு இருக்கு. இவரு வந்து ஆனா இவ்வளவு பரபரப்பு நடந்தாலும் விஜய் மட்டும் அங்க பரபரப்பே இல்லாம அவர் வேலையை வே தான் உண்டு, தான் வேலை உண்டு, என்னென்ன பண்ணும் அப்படிங்கிற முடிவோட அவர் போயிட்டு இருக்காரு. அவர் எந்த இதுலயும் வந்து இப்ப குரல் கொடுக்கல. அதாவது இந்த பேச்சுக்கெல்லாம் இந்த பேட்டி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல போல அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. இவரை இவர் சொல்றதை வச்சு மத்தவங்க எல்லாருமே வந்து கதறிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி போக போக பார்ப்போம். அதுக்கு அடுத்தாப்புல வந்து சனிக்கிழமை வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போறாரு, நாமக்கல் அண்டு கரூர். அதுல என்ன பேச போறாருன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அது அவரு பிடிச்சவங்களும் சரி பிடிக்காதவங்களும் சரி எல்லாமே எதிர்பார்த்துருக்காங்க. என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். வந்தோடனே அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.